அந்த சட்னிக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து ஒரு டைம் வந்து கலந்து விட்டுருங்க. சின்ன சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கீரையை கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம் இல்லையா, அப்பயே வந்து இதெல்லாமே நல்லா வெந்துடும். ஒரு டைம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட மணத்தக்காளி கீரை வந்து நாங்கள் ஒரு கட்டு வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்துடலாம். ரொம்ப குட்டி குட்டியாலாம் கட் பண்ணி போடணும்லாம் இல்லை, இப்படியே வந்து பறித்து எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ கீரைகள் எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு மட்டும் புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அது கீரை கொஞ்சமாக வதங்கி வரட்டும், பார்க்கலாம். கீரை பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த பச்சை கலர் இருக்கும்போதே எடுத்துருங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கீரை நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த கலரும் மாறாமல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக ஒரு அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கீரையோ இல்லை துருவியோ எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமோ அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது தாளிக்க தேவையில்ல, நான் சாதத்தோடு தான் சாப்பிட போகிறோம். இட்லி தோசைக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். தக்காளி கீரையில் பொரியல் செஞ்சால் பிடிக்காதவங்க கூட வந்து இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.